வணக்கம் மக்களே. நீயா நானா ப்ரோக்ராமில் பார்த்தீங்கன்னா ஒரு டாபிக் எடுத்து பேசியிருந்தாங்க. Street Dogs வேணும், Street Dogs வேணாம் அப்படின்னு சொல்லி. அந்த டாப்பிக்கில் டாக் லவர்ஸ் ஒன் சைடும் டாக் ஹேட்டர்ஸ் ஒன் சைடுன்ற மாதிரி ஒரு கான்வர்சேஷன் போகுது. பட் அவங்க ஹேட்டர்ஸ் இல்லை, அவங்க வந்து சமூக பார்வையோட பார்க்கறதுனால அப்படி சொல்கிறாங்க. டாக் இருந்தால் நல்லது தானே, திருட்டுலாம் கம்மியாகும் அப்படின்றதெல்லாம் சொல்கிறாங்க. சரி, டாக் இல்லைன்னா இன்னும் நல்லது. ஏன்னா டாகும் சரி மற்ற மிருகங்களும் சரி இருக்கிறதுனால நிறைய நோய்கள்லாம் வருது. ஆஹ் குறிப்பிட்டு சொல்லணும்னா டாக்ஸ்னால ரேபிஸ் அதிகமாக வர்றதுனால நிறையவே ஹியூமன் பீயிங்ஸ் இறந்து போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்தில் இந்தியாவில் மட்டும் இருபதாயிரம் பேர் வந்து இறந்துருக்கிறாங்க. ஏன்னா உலகத்திலே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தான் ஆறரை கோடி Street Dogs வந்து இருக்குது. முக்கியமாக தமிழ்நாட்டில் சென்னையில் வந்து லட்சக்கணக்கான Street Dogs வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணால் அந்த ரேபிஸை தடுக்கலாம்ல. ஸோ அதனால் வந்து இவங்கெல்லாம் அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நானுமே அதை தான் சொல்கிறேன். இந்த ரேபிஸால் வேக்சின்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்களா, அந்த வேக்சின்ஸ்க்கு மட்டும் பல கோடி செலவு பண்ணிட்டு இருக்காங்க இந்தியன் கவர்மெண்ட். ஸோ இது எல்லாமே அவாய்ட் பண்ணலாம்ல. ஸோ அதனால தான் சொல்கிறாங்க, இது எங்கெங்கே வளர்க்கணுமோ அங்கங்கே வச்சு வளர்த்தா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. Thank you all. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.